பின்னர் இருவரும் அவ்வனத்தைத் தாண்டி மற்றொரு நகரை அடைந்து அங்குள்ள ஒரு மடத்தில் தங்கினார்கள். பிரயாணக் களைப்பினால் விக்கிரமாதித்தன் அயர்ந்துறங்கினான். அப்போது பட்டி வேதாளத்தின் மீதேறிக் கொண்டு உஜ்ஜயினியை அடைந்த பத்திரகாளியம்மனை வங்கி தேவி, பாம்புச் சட்டை பறந்த விதமென்ன என்றான். பட்டி சிரித்து பறந்தது பாம்புச் சட்டையல்ல பூமிதேவி, ஏனென்றால் விக்கிரமாதித்தன் தாலி கட்டிய தேவியர்களில் மூத்தவளான ஏலாகரம்பை என்பவள் ஒரு பஞ்சவர்ணக் கிளி வளர்த்து வருகிறாள். உண்மையில் அது கிளி அல்ல, அவளுடைய ஆசை நாயகனான ஓர் அரக்கனேயாவான். அவன் கழுத்தில் முத்து மாலையை போட்டவுடன் அந்த அரக்கன் கிளியாகிவிடுவான். முத்துமாலையை கிளியின் கழுத்திலிருந்து கழற்றினால் மறுபடி அரக்கனாகி விடுவான். இவ்வாறு ஏலாகரம்பை அவனை பகலில் பஞ்சவர்ண கிளியாகவும் இரவில் பஞ்சேந்திரியங்களுக்கும் ஆசை நாயகனாகவும் தன் அந்த புறத்தில் வைத்துக் கொண்டு ஆனந்தமாக இருந்து வருகிறாள். ஆகவே தாலி கட்டாத தாசிகளை நம்பக்கூடாதென்று சொன்னேன். உன் அரசன் தன் தாலி கட்டிய பத்தினி வேசியாயிருந்தும் அவளை நம்புகிறானே என்று பூமிதேவி சிரித்துப் போனாள் என்றாள் பத்திரகாளியம்மன். அதன் பின்னர் பட்டி அங்கிருந்து புறப்பட்டு விக்கிரமாதித்தனிடம் வந்த விவரம் யாவும் சொன்னான். விக்கிரமாதித்தன் சினந்தெழுந்து சிங்கமெனச் சீறிப் பாய்ந்து அரக்கனைச் சிதைத்தெறிய போருக்கு புறப்பட்டான். அப்போது அந்த அரக்கன் உஜ்ஜயினி புறத்திலுள்ள அரண்மனை அந்த புறத்தில் ஏலாகரம்பையுடன் சரசமாடிக் குதூகலித்து கிடந்தான். அப்போது வேதாளத்தின் மீது பட்டியுடன் ஏறி பறந்து வந்து விக்கிரமாதித்தன் தன் அந்த புறத்தில் மோக போதையில் ஆழ்ந்து கிடக்கும் அரக்கனைக் கண்டு ஆத்திரமுற்று, யாரடா நீ என்று கேட்டான். அரக்கன் பதில் சொல்லாமல் அலட்சியமாக பார்க்கவே விக்கிரமாதித்தன் அடங்கா கோபங்கொண்டு தன் வீரவாளை வீசி அவனை வெட்டி இரு துண்டாக்கினான். ஆனால் அடுத்த கணமே அரக்கனின் வெட்டுண்ட இரு உடல் துண்டுகளும் ஒட்டிக்கொள்ள அரக்கன் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்றெழுந்து கொண்டேயிருந்தான். இதற்கென்ன செய்யலாமென ஆலோசித்த மதியூகியான பட்டி சட்டென விக்கிரமாதித்தன் அரக்கனை வெட்டும் பொழுது வெட்டப்பட்ட துண்டுகளை கால்மாடு தலைமாடாக மாற்றிப் போட்டுவிட்டான். உடல் துண்டுகள் மாறுபாடாக ஒட்டிக்கொள்ளவே அரக்கன் உயிர் பெற்றெழ முடியாமல் மடிந்துவிட்டான். அவனை புதைத்துவிட்டு காட்டிற்குச் சென்றார்கள். விக்கிரமாதித்தன் பட்டியை நோக்கி, பட்டி இன்னும் காடாறு மாதம் முடிவதற்குள்ள இந்த இருபத்தைந்து நாளையும் இக்காட்டில் தனியாக கழித்துவிட்டு வருகிறேன் என்று விக்கிரமாதித்தன் அவனை அனுப்பிவிட்டான். கதை தொடரும்.